Hello friends, welcome to my channel. இந்த குழந்த வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கொழுந்தனாரோடைய குழந்த. அவங்க பெரியப்பா வந்து பார்த்திங்கன்னா தூரமாக வந்து பார்த்திங்கன்னா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். இங்கேருந்து எப்படியோ வந்து அவரை பார்த்துட்டா. பார்த்ததும் எங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் அங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டா. அப்பான்னு தான் கூப்பிடுவா. அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டு பார்த்திங்கன்னா ஓட ஆரம்பிச்சிட்டா. அந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். அந்த கன்றுக்குட்டிக்கு இவ தான் வந்து ஒரு பேர் வச்சுருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தியான்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கா. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாத்தா வீட்டில் ஒரு மாட்டுக்கு அவங்க வந்து தியான்னு வச்சுருந்ததுனால இதை பார்த்ததும் இதுக்கு தியான்னு பேர் வச்சுட்டா. அந்த மாடு எப்படி மேயுது, குமிஞ்சிக்கிட்டு மேயுது, அதுக்கு பாட்டு பாடுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக க்யூட்டாக பண்ணுவாள், விளையாடுவாள். அவளுக்கு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, குருவி, காக்கா இதெல்லாம் பார்த்தா அப்படி ஒரு ஹாப்பியாக விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படியே ஆடிட்டே பாடு.
ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வந்து அதிகமாக பார்க்க ஆரம்பித்தா. அப்போது அது மாதிரி டைமில் நாங்கள் வந்து இப்படி வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா அந்த மொபைல் வந்து யூஸ் பண்ணுறத மறந்துட்டு ஃப்ரீயாக வந்து காற்றோட்டமாக விளையாட ஆரம்பிச்சிருவாள். அவ்வளோ ஹாப்பியாக பாருங்கள், என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாள். குழந்தைங்கக்கிட்ட வந்து மொபைல் வந்து அடிமையாக்காமல் இருக்கிற வரைக்கும் நம்ம இது மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு வந்து நம்ம சரி பண்ணணுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து விளையாண்டுட்டு இருக்கா பாருங்கள். இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் பற்றி யோசிக்கவே மாட்டாள். ஆல்ரெடி அப்படியே மறந்துடுவாள்.